الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله قد قد افترض عليهم صدقة في أموالهم تؤخذ من أغنيائهم وترد إلى فقرائهم، أو كما قال صلى الله عليه وسلم. அளவிலா அருளாளன் நிகரலா அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத் தூதர், உலகை திருத்திய உத்தமர், நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தமர்களான சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், நல்லோர்கள், மேன்மக்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. சகோதரர்கள் முடிந்தால் அப்படி முன்னாடி வந்து உட்கார்ந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்கள் திருமுகத்தை நான் நெருக்கமாக பார்க்க வேண்டும் என்று ஆசை ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் நமக்கு மத்தியில் முகப்பத்து அதிகமாகட்டும் இன்ஷா அல்லாஹ். தூரம் தூரம் தள்ளி உட்கார தேவையில்லை, அப்படி கொஞ்சம் நெருக்கமாக வாங்க இன்ஷா அல்லாஹ். ஹைர், இன்றைய தினம் நான் உங்களுக்கு ஜக்காத்தை பற்றி சில விஷயங்களை நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். கடை எடுத்து வைக்க போகிற நேரத்தில் என்ன திரும்ப வியாபாரம் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் கேட்குற மாதிரி தெரியுது. ramzan முடிய போகுது, இப்போ என்ன zakath திரும்ப, நேற்று தான் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டோமே, என்னமோ ஒன்றும் இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. இன்ஷா அல்லாஹ் இது அடுத்த வருடங்களுக்கு நமக்கு யூஸ் ஆகும். அடுத்த வருடங்கள் நாம் இப்படி திட்டமிட்டு நிறைவேற்ற வேண்டும். அப்படி திட்டமிட்டு நிறைவேற்றினால் சமூகத்தில் நிறைய பலாபலன்கள் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இந்த சிந்தனையை உங்கள்கிட்ட நான் இன்றைக்கு போடலாம் என்று ஆசைப்படுகிறேன். இது ஜக்காத்தினுடைய நாம் வழமையாக கொடுத்துக்கிட்டு இருக்கிற முறையிலிருந்து மாறுபட்ட ஒரு முறை இது. இதை நாம் கண்டிப்பாக யோசிக்க வேண்டும். கோட்பாட்டு அளவில் இப்பொழுது நான் உங்களுடைய சிந்தனைக்கு போட்டு விடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம பரிசீலனை பண்ணி முடிஞ்சால் அடுத்த வருஷம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதை பற்றி என்ன செய்யலாம், யோசிக்கலாம். அந்த வகையில் அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், நபியே, அந்த மக்களுடைய செல்வங்களிலிருந்து நீங்கள் தர்மத்தை பெறுங்கள், தர்மத்தை வாங்குங்கள். துதஹிருஹும், அது அவர்களை தூய்மைப்படுத்தும். ஒ துஸக்கிஹிம், அவர்களை நீங்கள் தூய்மைப்படுத்துவீர்கள், அந்த தர்மத்தின் மூலமாக அந்த மக்களுக்கு நீங்கள் பரிசுத்தத்தை ஏற்படுத்துவீர்கள். அப்படிப்பட்ட தர்மத்தை நீங்கள் அவர்களிடமிருந்து பெறுங்கள். அப்படி பெற்று முடித்ததற்கு பிறகு வசல்லி அலைஹிம், அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்ன ஸலாத்தக சக்கனுல்லஹும், உங்களுடைய துஆ என்பது அவர்களுக்கு அமைதியை கொடுக்கும். வல்லாஹு சமீஉன் அலீம், அல்லாஹ் நன்கு செவியுறுபவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான் என்று இந்த வசனம் குறிப்பிடுகிறது. இந்த வசனத்தை நீங்கள் பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு உத்தரவு போடுறான். என்ன அப்படின்னா, ஜக்காத்தை நீங்கள் வாங்குங்கள் என்று குறிப்பிடுகிறான். ஜக்காத்தை கொடுக்குற மக்கள்கிட்ட நீங்க கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லலை. என்ன சொல்றான் அல்லாஹ்? நபியே, நீங்கள் யாருடைய செல்வத்தில் zakath கடமை இருக்கிறதோ அவர்களிடம் நீங்கள் திரட்டுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஆத் இப்னு ஜபல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை ரசூலுல்லாஹ் யமன் தேசத்திற்கு தாவாவுக்காக அனுப்பி வைத்திருந்தார்கள். அங்க அவர்களுக்கு வேறு சில பணிகளும் இருந்தன. அதுல ஒரு பணி என்னன்னு சொன்னா, அந்த மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லி அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் வந்துவிட்டால் அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை நீங்கள் வழங்குங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அப்படி சொல்லும்போது ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க, அந்த மக்கள்கிட்ட நீங்க முதல்ல அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற கலிமாவை சொல்லுங்கள். அதை ஏற்றுக்கொண்டு விட்டால் அடுத்து தினம்தோறும் அவர்கள் மீது ஐந்து நாள் ஐந்து வேளை தொழுகை கடமை இருக்கிறது என்று சொல்லுங்கள். அதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்களுடைய செல்வந்தர்கள் மீது ஆண்டுதோறும் zakath கடமை இருக்கிறது என்று சொல்லுங்கள். அந்த செல்வந்தர்களிடமிருந்து zakath பெறப்பட்டு அவர்களில் உள்ள ஏழைகளுக்கே திரும்பி வழங்கப்பட்டுவிடும் என்றும் அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். இந்த இடத்துல ஜக்காத்தை பற்றி சொல்லும்போது ரசூலுல்லாஹ் தெளிவா ஒரு செய்தியை சொல்றாங்க. அவர்களுடைய செல்வந்தர்களிடமிருந்து திரட்டப்பட்டு அவர்களில் உள்ள ஏழைகளுக்கு திருப்பி வழங்கப்படும். இந்த வார்த்தையை நம்ம கவனிக்கணும். இன்னைக்கெல்லாம் நம்ம ஜக்காத்துங்கிறத நாம நாம விரும்பின ஆள்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நாமளா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். அதுவும் ஜக்காத்துங்கிறது வந்து இன்றைக்கு ஒரு மலினமான ஒரு கடமை போன்று வேறு ஆகிவிட்டது. சில்லற சில்லறையாக கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வச்சுக்கிட்டு நூறு இரநூறுன்னு கொடுத்து, சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிக குறைந்த விலைக்கு துணிகளை வாங்கி அந்த துணிகளை ஜக்காத்துங்கிற பேரில் கொடுத்து, நாம் அந்த மாதிரி குறைஞ்ச விலையில தான் வாங்குறோங்கிறத ஜவுளி கடைக்காரன் தெரிஞ்சானோ இல்லையோ என்னன்னு தெரியல, அவன் ஜக்காத்துக்குன்னு ஸ்பெஷலாக சேலை வேலை தயார் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எங்களிடமிருந்து நாற்பது ரூபாய்க்கு zakath சேலை கிடைக்குங்கிறான். நாற்பது ரூபாய்க்கு கர்ச்சிப்பு வாங்கினாலே சுருங்கி போயிருது.
சேலை வாங்கினா அது எப்படி இருக்கும்னு தெரியல. அப்ப நம்முடைய பழக்கத்தை பார்த்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இப்படி அந்த கடமையை தரம் தாழ்த்தக்கூடிய அளவுக்கு அவர் அவர்களும் போகிறார். அவங்க அவங்கள போய் நம்ம குற்றம் சாட்ட முடியாது. ஆனால் நாம் அப்படி பழகி வச்சுட்டோம். அதனால அவங்க என்ன செய்யறாங்க, நம்ம போய் கேட்கும் போதே என்ன செய்யறது, zakath சேலை நாற்பது ரூபாயிலிருந்து தானு கேட்கறது, முப்பது ரூபாயிலிருந்து தானு கேட்கறது. அப்போ அதை பார்த்து அவங்க படித்துக் கொண்டார்கள். அப்போ இப்படி ஒரு மலினமான ஒரு கடமையாக அந்த கடமையை நாம் மாற்றி வைத்திருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஜக்காத்தை பற்றிய சரியான கோட்பாட்டை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, திரட்டப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். திரட்டப்பட வேண்டும். இப்போ திரட்டப்படுறதுனால என்ன அர்த்தம் தெரியுமா? கொடுக்கிறவரும் ஒரு தரப்பு இருப்பார், ஜக்காத்தை வாங்குறவருன்னு ஒரு தரப்பு இருப்பார். ரெண்டு தரப்புக்கு இடையில நடுவுல ஒரு தரப்பு வேலை செய்யணும். அந்த தரப்பு என்ன வேலை செய்யணும்னா திரட்டக்கூடிய வேலையை செய்யணும். அப்போ மொத்தம் ஜக்காத்துக்காக என்ன செய்யணும், மூணு தரப்பு உழைக்கணும்னு தெரியுது. ஒருத்தவங்க கொடுக்குறவங்க, இன்னொருத்தவங்க வாங்குறவங்க. இந்த ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ற இடத்துல என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா, அதை ஒரு அரசாங்கம் திரட்ட வேண்டும். அரசு இருந்தால் அரசு, அல்லது இன்னைக்குனா நமக்கு அரசுலாம் கிடையாது, ஜமாத் தான் அந்த வேலையை செய்யணும். அப்போ திரட்டக்கூடிய வேலையை ஜமாத் செய்து, அதுல இன்னொரு வார்த்தை வேற நல்லா கவனிக்கணும். திரட்டி அவர்களே என்ன செய்யணும்னா திருப்பி கொடுக்க வேண்டும் சொல்றாங்க. நல்லா கவனிக்கணும். துஹது மின் அக்னியாயிஹிம் ஃபதுரத்து இலா ஃபுகராயிஹிம். அவங்களுள்ள பணக்காரங்கள்ட்ட வந்து திரட்டப்பட்டு அவர்களுடைய ஏழைகளுக்கே திரும்ப கொடுக்கப்பட வேண்டும். திரும்ப கொடுக்கறதுனால என்ன அர்த்தம்? எங்க வாங்கினாங்களோ அங்கே கொடுக்கத்தான் திரும்ப கொடுக்கறதுன்னு அர்த்தம் இல்லையா? பிரதமர் மூன்று நாள் பயணமாக அமெரிக்கா சென்றார் அப்படின்னு வரும் செய்தி. பயணத்தை முடித்து கொண்டு இந்தியா வந்தாருன்னு போட மாட்டாங்க, திரும்பினாருன்னு போடுவாங்க. திரும்பினார் அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கிருந்து போனாரோ அங்கே வந்தா தான் அதுக்கு பேர் திரும்புறதுன்னு அர்த்தம். அப்ப அதே மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் உள்ள ஏழைகளுக்கு திருப்பி கொடுக்கப்படும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எங்க வந்து zakath திரட்டப்பட்டுச்சோ அந்த பகுதி ஏழைகளுக்கு தான் அந்த zakath, அங்க திரட்டப்பட்டதை அங்கதான் கொடுக்கணும் அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக இந்த செய்தியில் சுட்டி காட்டுகிறார்கள். அப்போ ஒரு பகுதியில் திர திரட்டப்பட்ட பொருள் அந்த பகுதியில் உள்ள ஏழைகளுக்கு என்ன செய்யப்பட வேண்டும்? அவர்களுடைய ஏழைகளின் அந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வழங்கப்பட வேண்டும். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், ஜக்காத்துங்கிற பேர்ல எங்கேயோ இருந்து எங்கேயோ ஒரு பகுதியிலிருந்து வாங்க வர்றாங்க இல்லையா? நம்ம பார்க்குறோம். நம்மளே நம்ம பள்ளிவாசல் என்ன செஞ்சோம்னு சொல்லிட்டு அறிவிப்பு செஞ்சோம். எங்க இருந்து? வேறு மாநில மதரசாக்களுக்கெல்லாம் அங்கே அறிவிப்பு செஞ்சோம். கொடுக்க வேணான்னு சொல்லலை. என்ன என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பகுதியில் திரட்டப்பட்டது அந்த பகுதியில் வழங்கப்பட வேண்டும். இதுல இமாம்கள் சில கருத்துக்களை சொல்றாங்க.
ஒரு பகுதியில வந்து தேவை உடையவர்கள் இருக்க அங்கே திரட்டப்பட்ட zakath பணத்தை அது அல்லாத இடத்துகளுக்கு என்ன செய்யக்கூடாது, எடுத்து கொண்டு செல்லக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த செல்வந்தர்களிடத்தில் திரட்டப்பட்டு அந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய தேவை உள்ளவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், கொடுக்கப்பட வேண்டும் சொல்றாங்க. அப்ப எனவே அந்த பகுதியில் உள்ள ஏழைகளுடைய தேவைகள் தவிர்க்கப்பட்டு வேறு பகுதிக்கு எடுத்து செல்வது தவறு என்று சில அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இமாம் ஷேக் அபூ ஹாமிதுல் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லும்போது சொல்றாங்க, லா யஜூசு லிமன் ஃபிலத் லிமன் பில் லிமன் ஃபில் பலதி அன் யத்ஃபஅ ஸகாத்தஹு லிமன் ஹுவ ஹாரிஜுன் ஹாரிஜு சுவரி. ஒரு ஊர்ல தங்கி இருக்கிற ஒரு மனிதன் தன்னுடைய zakath பொருளை அந்த ஊருடைய எல்லையை விட்டு வெளியில வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நல்லா கவனிக்கணும். நான் zakath கொடுக்க போறேன்னா நான் எந்த பகுதியில் வசிக்கிறேனோ அந்த பகுதி மக்களுடைய தேவைகளுக்கு தான் முதலிடம் கொடுக்க வேண்டும். அந்த ஊருடைய எல்லையை தாண்டி வெளியில வந்து வேறு மக்களுக்கு என்ன செய்யக்கூடாது, ஜக்காத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்தந்த பகுதி முஸ்லிம்கள், அந்தந்த பகுதியில் உள்ள செல்வந்தர் முஸ்லிம்கள் அந்தந்த பகுதியை கவனித்துக் கொள்வார்கள், கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க இந்த செய்தியில குறிப்பிடுறாங்க. அப்படி ஒருவர் அந்த பகுதியிலிருந்து எடுத்துக்கொண்டு இன்னொரு பகுதிக்கு கொண்டு போறது அப்படிங்கிறது வந்து அது முறைக்கு மாற்றம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்றாங்க, அந்த மக்களிடத்தில் திரட்டப்பட வேண்டும், அந்த மக்களில் உள்ள ஏழைகளுக்கு திரும்ப கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த விஷயத்துல ஹதீஸ்களை நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, சில சஹாபாக்கள் ஒரு பகுதியில் வசூலிக்கப்பட்டதை வேறொரு பகுதிக்கு கொடுத்து விடும்போது அதை வந்து கண்டிக்கிறாங்க, பெரிய அளவுல கண்டிக்கிறாங்க. ஒரு சஹாபி சொல்றாங்க, அவங்க பேர் வந்து இம்ரான் பின் ஹுசைன். அவங்க சதக்கா பொருளை, அதாவது zakath பொருளை திரட்டுவதற்காக பணி பணியில் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இது யார் காலத்தில் நடந்ததுன்னா, ஜியாதுன்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அந்த ஆட்சியாளருடைய காலத்தில் நடந்தது. அந்த ஆட்சியாளரின் மூலமாகத்தான் இம்ரான் பின் ஹுசைன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இந்த சஹாபிய சதக்கா பொருளை, அதாவது zakath பொருளை திரட்டுவதற்காக பொறுப்பு கொடுத்து அனுப்பி வைத்திருந்தார்கள். இவர் போனார். போய் தன்னுடைய பணியை முடித்து விட்டு திரும்ப தான் ஊருக்கு வர்றார். வந்த அந்த ஆட்சியாளர் அவரிடத்துல கேள்வி கேட்கிறார், ஐன் அல் மால், ஜக்காத்தை திரட்டுறதுக்காக உங்களை அனுப்பி வச்சிருந்தோம், வெறுங்கையோட வந்திருக்கிறீங்களே, திரட்டின காசுகள்லாம் எங்க, திரட்டின பொருட்களை எல்லாம் எங்கே என்று கேட்டார்கள். அப்பொழுது இந்த இம்ரான் பின் ஹுசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சஹாபி ஆட்சியாளரை பார்த்து கேட்டார், ஒலில் மாலி அர்சல் தனி, திரட்டி அந்த பொருளை இங்க கொண்டு வர்றதுக்காகவா என்ன அனுப்பி வச்சீங்க?
இந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். கலெக்ட் பண்ணி மொத்தமா அங்க கொண்டு வரதுக்காக என்ன அனுப்பி வச்சீங்க அப்படின்னு கேட்டுட்டு அவர் சொல்றார், அஹதுனாஹு மின் ஹைசு குன்னா நஹுதுஹு அலா அஹதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நாங்கள் எப்படி பெற்றோமோ அப்படியே நான் இப்பொழுது பெற்றேன். அதே போல வ வதஅனாஹு ஹைசு நதாஹு, ரசூலுல்லாஹ் காலத்தில் எப்படி நாங்கள் அதை கொடுத்து விட்டு வந்தோமோ அவ்வாறே நான் இப்பொழுது கொடுத்து விட்டு வந்திருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த பகுதிக்கு ஜக்காத்தை திரட்டுவதற்கு என்னை நீங்கள் அனுப்பி வைத்தீர்களோ அந்த பகுதியில் திரட்டி, ரசூலுல்லாஹ் காலத்துல நாங்க எப்படி எந்த பகுதியில திரட்டினமோ அந்த பகுதியிலே நான் திரும்ப கொடுத்துட்டு வந்துட்டேன். என்ன நீங்க பொருளை திரட்டி கொண்டு வரதுக்காக அனுப்பி வச்சீங்க இல்லையே, அங்க திரட்டி அங்க கொடுக்க தானே அனுப்பி வச்சீங்க. அங்க திரட்டி அங்க கொடுக்கறது தானே ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம், ரசூலுல்லாஹ் காலத்துல உள்ள பழக்கம். அப்ப எனவே நான் ரசூலுல்லாஹ் காலத்தில் எப்படி இந்த பணியை செய்தேனோ அது போல இப்பொழுதும் செய்து விட்டு வந்து விட்டேன். இப்ப என்கிட்ட போய் பணத்தை கேட்டீங்கன்னா என்று அந்த சஹாபி சொன்னதாக ஹதீஸ்ல பார்க்கிறோம். அபூதாவுதுல இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. அப்படின்னா நல்லா கவனிக்கணும். ஒரு பகுதியில் திரட்டப்பட்ட zakath என்பது அந்த பகுதியில் உள்ள ஏழைகளின் தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்கு தான் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். அங்க தேவை நிறைவேறிச்சுனா தான் அந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு கொண்டு வரலாம். அதுக்காக கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அந்த பகுதி மக்களுடைய தேவை நிறைவேறிவிட்டது, அங்கே zakath வாங்குவதற்கு ஆட்கள் இல்லை, அருகே போய்விட்டார்கள் என்றால் அந்த இடத்திலிருந்து அடுத்த இடத்துக்கு வரும். ஜக்காத்தினுடைய கான்செப்ட் என்ன தெரியுமா? ஏழு ஏழைகளுடைய எண்ணிக்கையை குறைக்கிறதா ஜக்காத்துடைய கான்செப்ட். ஏழ்மையை முற்றிலுமாக ஒழிச்சிட முடியாது, கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணலாம். அப்படி பேலன்ஸ் பண்றதா ஜக்காத்தினுடைய அடிப்படை நோக்கமே. அப்ப அப்படிங்கும்போது நாம எங்க திரட்டுகிறோமோ, இப்ப நம்ம பகுதியில் திரட்டுறதுங்கிறது நடக்கிறதே இல்லை இல்லையா? திரட்டுறதுங்கிறது ஒண்ணு நடக்கிறது இல்லை. ஆனா அந்த மக்கள்கிட்ட எதுக்கு காசு கேட்டாலும் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. கஞ்சிக்கு கேட்டா கொடுக்குறாங்க, மருசா கேட்டா கொடுக்குறாங்க, வேற எதுக்காவது கேட்டா கொடுக்குறாங்க, எதுக்கு கேட்டாலும் கொடுக்குறாங்க மக்கள். அதே மாதிரி ஜக்காத்தை கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாரா தான் இருக்கிறாங்க மக்கள். ஆனா அந்த மக்கள்கிட்ட ஒரு கான்பிடென்ட்டா என்ன செய்யணும், திரட்டுறவங்க கொடுக்கணும். என்ன அப்படின்னா, நாங்கள் உங்களிடமிருந்து திரட்டுகிற இந்த பொருளை இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு, இந்த பகுதியினுடைய மக்களின் தேவைகளுக்கு, இந்த பகுதியில் இஸ்லாத்தினுடைய கலிமாவை ஓங்கி உயரச் செய்வதற்கு நாங்கள் இதை பயன்படுத்துவோம் அப்படிங்கிற உறுதிப்பாட்டை அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டோம்னா கோடி கோடியா கொண்டு வந்து கொட்டுறதுக்கு தயாரா இருப்பாங்க. அதுதான் ஜக்காத்தினுடைய அடிப்படை நோக்கமே. ஏழைகளுடைய எண்ணிக்கையை குறைப்பதுதான் ஜக்காத்தினுடைய நோக்கம். இதே சென்னையில சில சகோதரர்கள், வணிக சகோதரர்கள் சில பேர் இருக்கிறார்கள். அவங்க தங்களுக்குள்ள ஒரு அமைப்பை உருவாக்கி வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களுடைய ஜக்காத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு அவர்களே திரட்டி அழகான முறையில் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, அதை விநியோகிக்கிறார்கள். விநியோகிப்பதன் மூலமாக, சரியான விநியோகத்தின் மூலமாக நல்ல ரிசல்ட்டை நானே நேரடியாக அங்கே பார்த்தேன். எப்படி அப்படின்னா, அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்கள்ட்ட அப்ளிகேஷன் வரும், எங்களுக்கு இந்த தேவை இருக்குது, அந்த தேவையை வச்சு கொடுங்க. உதாரணமாக எனக்கு வந்து வடை சுட்டு விற்க தெரியும், இட்லி சுட்டு விற்க தெரியும், எனக்கு வந்து அந்த செட்டப்போட ஒரு கடை ஒன்று வேணும் அல்லது வண்டி வேணும், இப்படி கேட்பாங்க. அதுக்கு சில சில ஆயிரங்கள் செலவாகும், அல்லது சில ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட செலவாகலாம். இவங்க என்ன செய்வாங்கன்னா, அப்ளிகேஷன் வந்ததுக்கு பிறகு அந்த அப்ளிகேஷனை தரவை ஆய்வு செஞ்சு அதுக்கு ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ஆளை அனுப்பி, அப்படி அந்த அந்த இடத்துல அப்படி இருக்கிறாங்களா ஆட்கள், அவங்கள்ட்ட அந்த திறமை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பரிசீலித்து முடிச்சதுக்கு பிறகு அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வந்தால் சேங்ஷன் பண்ணுவாங்க. அவங்க என்ன பொருளை கேட்டாங்களோ அந்த பொருளை இவங்களே வாங்கி அனுப்புவாங்க. அப்படி ஒரு தடவை அவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஒருத்தர் வந்து செருப்பு கடை வச்சு கேட்டார், செருப்பு, அந்த செருப்பு வா வாங்கி வைக்கிறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு காசு இல்லைன்னு சொன்னார். நாங்கள் அது சம்மந்தமாக என்ன செஞ்சோம், ஆய்வு செஞ்சு கடைசியில் அவங்களே போய் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், எங்கே பர்ச்சேஸ் பண்ணுவோம் பண்ணி அவர் சொன்ன இடத்துல கொண்டு வந்து மொத்தமாக செட் பண்ணி கொடுத்து அவங்கள கடையில் கையில் சாவியை கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு அஞ்சாறு இல்லை ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும், அவங்களுடைய zakath விழிப்புணர்வு ப்ரோக்ராமுக்கு நம்ம கூப்பிட்டுருந்தாங்க. அப்பொழுது நான் போயிருந்தேன். அப்பொழுது அந்த கூட்டத்திற்கு வந்திருந்த ஒரு சகோதரர், சகோதரர் ரொம்ப பெரிய வயசுலாம் கிடையாது, ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள தான் இருக்கும் ஒரு பையன். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். நான் zakath கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னார். அவர் அறிமுகப்படுத்தும் போது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதே இந்த அமைப்பிலிருந்து நான் ஒரு நான்கைந்து வருடங்களுக்கு முன்பு ஜக்காத்தை பெற்றவன், எனக்கு தொழிலுக்காக இவர்கள் வைத்துக் கொடுத்தார்கள், அல்ஹம்துலில்லாஹ் அதுல நல்ல வருமானத்தை ஈட்டுகிறேன், இன்றைக்கு நான் zakath கொடுக்கின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன், அந்த தொகையைத்தான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்னார். என் காதால கேட்ட அந்த விஷயத்தை. ஜக்காத்தினுடைய அசல் கான்செப்டே இதுதான். ஒருத்தரை அவரை என்ன செய்யறதுன்னா zakath கொடுக்குற அளவுக்கு அப்லிஃப்ட் அப்லிஃப்ட் பண்ணி விடுறது, தூக்கி விடுறது. அப்ப இந்த மாதிரி நடக்கணும். இதுதான் இது இந்த இந்த ஜக்காத்தினுடைய அடிப்படை கான்செப்ட். அப்ப இது எப்ப நடக்கும் அப்படின்னா, முறையாக திரட்டப்பட வேண்டும். திரட்டப்பட்டதை வந்து முறையாக சரியாக விநியோகிக்கணும், அதுல ஃபாலோ அப் இருக்கணும். இதெல்லாம் யார் செய்ய முடியும்னா கண்டிப்பா ஜமாத் தான் செய்ய முடியும். ஜமாத்துல தான் பல ஆட்கள் இருப்பாங்க. ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு விங் போடணும், ஒவ்வொருத்துக்கும் ஒரு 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 பொறுப்பை கொடுக்கணும், அதை ஃபாலோ பண்ற பொறுப்பை அவங்கள்ட்ட கொடுக்கணும். அவங்க தான் அதை செய்ய முடியும். நிச்சயமாக இந்த மாதிரி செய்யும் போது கண்டிப்பாக அதனுடைய பலாபலனை இந்த சமூகம் நிச்சயமாக அனுபவிக்கும். நாம இப்ப என்ன நினைச்சு என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா, ஜக்காத்துங்கிற பேர்ல கொடுத்தவங்களையே திரும்ப திரும்ப வாங்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். போன வருஷம் வந்தவர் அதே மாதிரி வருவார் இந்த வருஷம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர் இப்போ வந்து நிற்பார். தொடர்ந்து நான் இவங்களுக்கு zakath முப்பது வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு பெருமையா நம்ம வேற சொல்லுவோம். முப்பது வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு பெருமையா சொல்றது. அப்படியா செய்யறது? ஜக்காத்துங்கிறது அப்படியா செய்யணும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கொடுத்தா அவர் அவர் தூக்கி விடணும் அவரை. அடுத்து அவரை வாங்க விடாம ஆக்குறது தான் ஜக்காத்துடைய அசல் கான்செப்ட். அப்போ அந்த வேலையை செய்யணும். அது செய்யணும்னா என்ன நடக்கணும்னா, அந்த பகுதியில் திரட்டப்பட்ட பணம் அந்த பகுதி மக்களுடைய தேவைகளுக்காக வழங்கப்பட வேண்டும். அப்படி தேவை குறையும் போது அது அடுத்த பகுதிக்கு என்ன செய்யலாம், அதை வாக்கா வெட்டி விடலாம். இதே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய விஷயத்துல வருது. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ரசூலுல்லாஹ் வஃபாத்துக்கு பிறகு மறுபடியும் இவர் மதீனாவுக்கு வர்றாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல என்ன செஞ்சாங்கன்னா, இல்ல இல்ல நீங்க மறுபடியும் யமனுக்கே போங்கன்னு அனுப்பி விட்டாங்க. யமனுக்கு ஆட்சியாளராக வந்துடுறாங்க. வந்தா அங்கே zakath பொருள் திரட்டப்படுகிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஜக்காத்தை அங்குள்ள மக்களுக்கே விநியோகிக்கிறார்கள். ஒரு வருஷம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பணத்தை செல்வத்தை மதீனாவுக்கு அனுப்பி வச்சாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே ஒரு கடிதம் எழுதுறாங்க. யாருக்கு? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த கடிதத்துல என்ன சொல்றாங்க தெரியுமா? முஆத், உங்களை நான் வரி வசூலிப்பதற்கோ தலைக்கட்டு வரி வசூலிப்பதற்கோ அனுப்பி வைக்கவில்லை. ஏன் அதை வசூலிச்சு இங்க அனுப்பி விட்டீங்க காசை? அங்க வசூல் பண்ணா அங்கதானே நீங்க கொடுத்து முடிக்கணும், எங்களுக்கு காசு கேட்டா அவங்களை அனுப்பி விட்டோம் என்று கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தை வாங்கி முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படித்து முடித்து விட்டு அவங்க சொன்னாங்க, நான் இங்கிருந்து அங்க அனுப்பி விட்டேன்னா இங்க வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னு அர்த்தம். இந்த வருஷம் கொடுத்து முடிச்சது போக இருபத்தஞ்சு சதவீத பணத்தை கொடுக்கறதுக்கு இங்கே ஆட்கள் இல்லை, ஏழைகள் இல்லை. அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட கசிவு இல்லாம என்ன செஞ்சிருக்கு, அங்க விநியோகம் நடந்திருக்குது. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சதவீதம் இந்த வரலாறுல வருது. அடுத்த வருஷம் வந்து ஐம்பது சதவீதம் அனுப்பி வச்சாங்களாம். மூணாவது வருஷம் நூறு சதவீதம் திரும்ப அனுப்பிட்டாங்க. எங்க யமன்ல கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, ஜக்காத்தை வாங்குற அளவுக்கு இங்க ஆட்கள் இல்லை. அப்போ சரியான முறையில் திரட்டுதலும் சரியான முறையில் விநியோகித்தலும் நடந்தால் இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை சமூகத்துல பார்க்க முடியும். அதுக்கு அடிப்படையில வாங்குறவங்களுக்கும் கொடுக்கிறவங்களுக்கும் இடையில, ஜக்காத்தை கொடுக்கிறவங்களுக்கும் ஜக்காத்தை பெறுறவங்களுக்கும் இடையில மூணாவது ஒரு அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்பு இந்த வேலையை செய்யணும். ஏன்னா ஜக்காத்தை பெற தகுதி உள்ளவர்கள்ல இப்படி ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க. அல் ஆமிலூன அலைஹா, ஜக்காத்தை வசூலிப்பதில் ஈடுபடக்கூடியவர்கள் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஜக்காத்து கொடுக்கலான் இருக்கு. அப்போ அதை வசூல் பண்ற ஆட்கள் அப்படின்னு நல்லாவே குறிப்பிடுறானா இல்லையா? அப்ப அந்த ரெண்டுக்கு இடையில உள்ள இடைப்பட்ட ஆட்களை நம்ம பயன்படுத்தணுமா இல்லையா?
இந்த வேலைகளைத்தான் ஜமாத் செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி செஞ்சோம்னா நிச்சயமாக ஜகாத்தினுடைய அடிப்படை நோக்கம், அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக இதை கடமையாக்கினானோ அந்த நோக்கத்தின்பால் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் நகர முடியும். அதைத்தான் நான் இன்னைக்கு கோட்பாட்டு அளவில் உங்களுடைய சிந்தனைகளை போட வேண்டும் என்று நினைத்தேன். நான் போட்டுட்டேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வருஷங்கள்ல இதை ஃபாலோ பண்றதை பத்தி நீங்க பல மஹல்லாக்கள் வந்திருப்பீங்க. எல்லா மஹல்லாக்களையும் என்ன செய்யுங்க, இதை ஃபாலோ பண்றதுக்குள்ள ஒரு சூழ்நிலையை கொண்டு வர்றதுக்கு நீங்க முயற்சி செய்யுங்க. தேவைப்பட்டால் நான் ஒரு ஒரு வணிக சகோதரர்கள் சொன்ன பாருங்க, அவங்களுடைய ஆலோசனையை கூட நான் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறேன். அவங்கள நேரடியாக உங்களோட கனெக்ட் பண்றது கூட தயாராக இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி செஞ்சுக்கலாமா? எல்லாம் வல்ல இறைவன் அடுத்தடுத்த வருடங்களில் இப்படி நல்ல பயனுள்ள வகையில் நம்முடைய பொருட்கள், சமுதாய சமுதாயத்தினுடைய பொருட்கள் மக்களுக்கு மத்தியில் சென்று அவர்களிடத்தில் நல்ல விளைவுகளை உருவாக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.